ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கான நான்காவது, ஐந்தாவது மற்றும் ஆறாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து என்னென்னலாம் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து இன்னும் திருந்தலையாப்பா அப்படின்ற மாதிரி தான் மாயா பூர்ணிமா வந்து கண்டிப்பாக சொல்ல வேண்டியிருக்கு. பூர்ணிமா பொறுத்த வரைக்கும் எனக்கு வெளியே வந்து மக்கள் மாலை மரியாதையுடன் பயங்கரமாக கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ கான்ஃபிடென்ட் எப்படிரா அப்படின்ற மாதிரி அதையும் பார்க்க போகிறோம். அடுத்து மாயா, எனக்கு தப்பு பண்ணல நான், அதனால் நான் பயப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் ஏக தாளமாக பயங்கரமாக வந்து பேசியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து நிக்சனும் விக்ரமும் ஒரு பாட்டை போட்டு விட்டு பாத்தியாடா நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி தான்டா அப்படின்ற மாதிரி மக்களுக்கு வந்து சில கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து நம்ம பிரதீப்புக்கு விஜய்டிவி ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க, அது என்ன அப்படிங்கிறதையும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து வினுஷா ஒரு சீரியல் வந்து கமிட் ஆயிருக்காங்களாம், அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். அடுத்து குக் வித் கோமாளியோடைய கண்டஸ்டன்ஸ் அப்டேட், சரிங்களா, என்னென்ன யார் யார் வர போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி விஜய் டிவியில் ஜெயிக்குமா இல்லை செஃப் பத் தொடங்க போகிற ஷோ சன் டிவியில் ஜெயிக்குமா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காம்படிஷன். இன்கேஸ் இந்த பத்தை வச்சு வெளியே எடுத்துகிட்டு போய் டீம் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்து பிக் பாஸ் மாதிரியே ஒரு ஷோ சன் டிவியில் வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் it's okay, wait பண்ணி பார்க்கலாம். ஸோ மொதல் பிக் பாஸ் கொண்டாட்டமுக்கான நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது ப்ரொமோக்கான ரிவ்யூ. ஸோ நான்காவது ப்ரோமோ சரவணா விக்ரம் கேட்குறாங்க, யோ என்னையா நீ டைட்டில் டைட்டில் இருக்க, டைட்டில் வின்னர்னா என்னையா பண்ணிட்ட, கிழிச்சிட்ட, ஆ நீ டைட்டில் வின்னர் அப்படின்னு கேட்டோடனே, ஏய் நான் வந்து டைட்டில் வின்னராக தான் உள்ளே போனேன், பட் உன் முகரையை பார்த்துட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கான் கேள்வி. அதுக்கு வந்து பதில் சொல்கிறார், உன் முகரையை பார்த்தனால தான் டைட்டில் வின்னர் ஆகலை, இல்லை நான் டைட்டில் வின்னர் ஆயிருப்பேன்டா அப்படின்ட்டு. ஆமாம் ஆமாம், உள்ளே போய் சும்மா Bigg Boss title winner title winner சொல்லி கேமராட சொன்ன மூதேவி எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லியிருந்தானாச்சு ஏன்னடா நீங்களாம் டைட்டில் வின்னர் சொல்லி சண்டைக்கு வந்துருப்பாங்க, சண்டை போட்டிருக்கலாம். அதை வச்சு ஏதாவது வந்து ஒரு லைம் லைட் வந்து வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு ஈஸியாக வந்து விட்டார் அப்படிங்கிறது தான் சரவண விக்ரம். அடுத்து வந்து விச்சு, நம்ம டம்மி மம்மி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன் நீங்கள் தான் விட்டு கொடுக்குற ஆளாச்சே, கேமை விட்டு கொடுத்துட்டு போகாமல் ஏன் நீங்கள் ஆடிட்டு இருந்தீங்க ஜாலியாக அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஏய் நீங்கள் அம்மான்னு சொல்லிட்டு முதல் நல்லா கரெக்டாக நீங்கள் அம்மா மாதிரி ட்ரீட் பண்ணீங்களாடா என்ன, ஆ என்ன எல்லோரும் யூஸ் பண்ணிட்டு தூக்கிட்டு போட்டு போனீங்க, அப்போ நானும் யூஸ் பண்ணேன், அப்போ நீங்களும் கேம் தானே விளாண்டிங்க அப்படின்ற மாதிரி போட்டு ஒரு உழுக்கு உலுக்கிட்டாங்க. அடுத்து மாயா, என்ன மாயா சனிக்கிழமைனா நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. உடனே மாயா வந்து ஆமாம் எனக்கு சனிக்கிழமை தான், நான் மாறிக்கிறேன், வெள்ளிக்கிழமை ஒருத்தர் மாறுறாருல அப்படின்ற மாதிரி. ஆனால் கேட்டானா சும்மா வாயாச்சு சும்மா இருக்கிறது கிடையாது மாயா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ இது வந்து நான்காவது ப்ரோமோ. அடுத்து ஐந்தாவது ப்ரோமோ வேறு லெவல். காதில் யானை காது மாதிரி ஒன்று போட்டு விட்டு காதில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்துட்டாங்க. சரியா, அப்படியே உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கானுங்க என்னடா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ காதில் வந்து சொல்கிறாங்க விஷ்ணுவும் பூர்ணிமாவும் வந்து லவ் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி பிரியங்கா வந்து ஏற்றி விடுது. அது எப்பயும் மாமி வேலை மாமா வேலை பார்க்குறது தான் வைங்க விஜய் டிவியில் அதை வந்து பண்ணுறாங்க. ஆனால் நம்ம சரவண வைக்கிற ரொம்ப நல்ல பையன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் ஆச்சு. விஷ்ணுவும் பூர்ணிமாவும் அண்ணன் தங்கச்சி அப்படின்ட்டான். அது வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ சரவண விக்ரமுக்கு தேங்க்ஸ்லாம் பண்ணி விஷ்ணு விஜய் போஸ்ட் போட்டிருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன், நல்ல வேலை தம்பி காப்பாற்றினா அப்படின்ற மாதிரி. அடுத்து நிக்சன் அவங்க அப்பா பிளாக் பண்ணிவிட்டு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் வந்து அன்பிளாக் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்ன ஒரு விஷயத்த எங்கெங்கேயோ கொண்டு போய் நிக்சன் ரெண்டு பொண்ணை பிளாக் பண்ணிட்டானா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா வந்து அவங்க சைடில் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது நமக்கே வந்து அம்மா போதும்மா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது ஒரு பேட்டர்னில் போயிட்டுருக்கு. அடுத்து ஆறாவது ப்ரமோ ஊர்க்கிழவி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, பார்த்துருக்கீங்களா? அதுதான் நம்ம பூர்ணிமாவும் நிக்சனும். ஸோ கிளவி வேஷம் போட்டு அவங்க ஒரு டான்ஸு. மணி மாயா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் வந்து வெறித்தனமாக ஆடுவார், இன்னொன்று வந்து லூஸ்தனமாக ஆடும் அப்படிங்கிறது தான். ஸோ ரெண்டும் வந்து ஆடி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நம்ம மாயா வந்து இன்னொரு இடத்துலையும் வந்து நம்ம இவரை வந்து கிண்டல் அடிச்சிருக்காங்க விஷ்ணு விஜய், முதலை ராஜா அப்படின்ட்டு. என்னம்மா என்னம்மா செத்து செத்து போயிடாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சுன்னா அவ்வளோ தூரம் இழுத்து பேசிட்டு இருந்தாங்க, பிரியங்கா பயந்து போயிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ப்ரொமோஸ் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் பூர்ணிமாவுடைய ஒரு விஷயம் என்னென்னா பீனிக்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹை ஹேட்டட் டேக் it அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டு ஞாபகம் இருக்கா இல்லையா? என்னைக்கு போட்டாங்க? ஒரு பத்து நாள் கூட இருக்காது கரெக்டாக. இப்போ வந்து இந்த ஷோக்குள்ளே போயிட்டு மக்கள் என்ன கொண்டாடுறாங்க, என்னம்மா சினுங்கிற அப்படின்ற மாதிரி கொண்டாடுறாங்க நிஜமாவே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏமா அப்போ ஹேட்டட் டேக் இட்டுங்கிற கொண்டாடுறாங்கன்ற எது நிஜம்? உனக்குள்ள மக்கள் நல்லா கொண்டாடுறாங்க ஒன்றான்னு சொல்லிட்டு எவ்வளோ மனசில் போய் பதிய வச்சுருக்கேன், அதனால் நல்ல டாக்டரா பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னமும் அதாவது வடிவேல் காமெடி தான், நானும் எவ்வளோ நாள் தான் அடி வாங்கின மாதிரியே நடிக்கிறது அப்படின்ற மாதிரி நடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து நம்ம மாயா, ஏ எதுக்கு இது பண்ணணும், தப்பு பண்ணுறவங்க தான் பயப்படணும், நான் பயம் இல்லாத ஆளியா அப்படின்ற மாதிரி. அப்படியா உங்கள் பயத்தை தான் நாங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே பார்த்தோமே, பயங்கரமாக இருந்ததே. பிரதீப் ஃபேன்ஸ்லாம் வெளியே இருக்காங்களா, கட்டையை வச்சு நிற்கிறாங்களா, கம்பெடுத்து நடிப்பாங்களா, என்ன துரத்து துரத்து அடிப்பாங்களா, சொல்லுங்க நான் வேணா ஊர் பக்கம் போயிடுவா அப்படின்ற மாதிரி சொன்ன மாயா மூஞ்செல்லாம் எங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. பாவமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, நீங்கள் இப்படியா பேசிகிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஆக மொத்தம் வேறு லெவலாக இருக்க போது கொண்டாட்டம் அப்படிங்கிறது தான் எல்லாத்தோடைய வாழ்க்கையிலும் திண்டாட்டமாகி போச்சு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விச்சுமாவோட ஸ்டோரி. ஸோ அதில் ஒரு ஸ்டோரி கூட ஓகே, ஏன்னா மம்மி கரெக்டான மம்மி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு போஸ்ட்டில் வந்து அர்ச்சும் அர்ச்சும் விச்சும் போட்டுட்டு நான் கரெக்டாக தான் வந்து பாசத்தை கொடுத்துருக்கேன், லவ் கொடுத்துருக்கேன், my mummy love is real அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது கூட ஓகே, ஒத்துக்கலாம் சரின்ட்டு. ஆனால் இன்னொன்று அடுத்து ஒன்று போட்டிருந்தாங்க, டீம் ஆஃப் ட்ரூத்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி டீம் ஆஃப் ட்ரூத்னஸ், உண்மையான தீம், உண்மை நேர்மையான டீம், நேர்மை உண்டு நெஞ்சம் உண்டு அந்த பாட்டு இருக்குல்ல, ஓடு ராஜா, அதை போட்டு போட்டிருக்காங்க. அதில் யார் யாரெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு நேர்மை இல்லை. பூர்ணிமா, நிக்சனு, சரவண விக்ரம், மாயா, அந்த மாதிரி குரூப் தான் நிற்கிது. இது எங்கே ட்ரூத் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு யாராவது அந்த என்ன டீமு என்ன ட்ரூத் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து நிக்சன் அண்ட் விக்ரம், மொதல் தடவையே ரெண்டு பேரையும் நான் பாராட்டுறேன். கரெக்டாக வந்து பா பாட்டு வச்சுருக்காங்க. நெஞ்செல்லாம் பொறுக்கி புள்ள, எச்சக்கல்ல திருட்டு புள்ள அப்படின்ற மாதிரி பாட்டை வச்சு கரெக்டாக அவங்கள திட்டி அவங்களே வந்து போட்டாங்க. ஆனால் சரவண விக்ரம் நம்ம பாராட்டி தாங்க ஆகணும். ஆ முந்திலாம் ஐம்பது பேர் திட்டுவாங்க, பாண்டியன் ஸ்டோர்ஸில் சம்மந்தமே இல்லாமல் என்ன வந்து அரைவாங்க, நான் தம்பியாக போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நிஜமாவே நூறு பேர் வந்து துப்புறாங்க, பார்க்குறவன்லாம் வந்து காரி துப்புறேன் அப்படின்ற மாதிரி பயபுல ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்காப்புல. ஸோ பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் பாவமாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த ஸ்டேட்டஸ் நல்லா இருந்தது, வெரி குட், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பாயிண்ட்டு. அடுத்து வினுஷா, நம்ம வினுஷாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சீரியல் வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. என்னப்பா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாம், பாரதி கண்ணம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்சேஷனாக ஒரு சீரியல் பண்ணாங்க. அதுக்கடுத்து நல்ல ஒரு சீரியல் பேக் ட்ராப் வந்து கிடைக்குன்னு பார்த்தா டவால்னு பிக் பாஸ்குள்ளே போயிட்டு ஆ நிக்சன் கிட்ட போய் கேட்டு இதை பேச்சை வாங்கிட்டு எதுக்கு வெளியே போகணும்னு தெரியாமல் எதுக்கு வந்தோன்னு தெரியாமல் ஒரு கேம் வந்து விளாண்டுட்டாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ கூடிய விரைவில் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பட் ஒரு சீரியல் விஜய் டிவியில் கன்ஃபார்ம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். அடுத்து வந்து குக் வித் கோமாளி பற்றின கண்டஸ்டன்ஸ் அப்டேட். அதுக்கு முன்னாடி பிரதீப் ஆண்டனி மறந்துடும் பார்த்தீங்களா, கார்டு வந்து அப்டேட் ஆயிடுச்சு. என்னையா சொல்கிற, விஜய் டிவி அதிர்ச்சி கொடுத்துட்டாங்களா? ஆமாம். என்னது கார்டு? அதான் என்ன கார்டு? Red card. சரி, ரெட் கார்டு தெரியுமா? தான் அவங்க கொடுத்தாங்களே. ஆனால் ரெட் கார்டு கொடுத்தாங்க தெரியும்டா, அது இப்போ வந்து விசிட்டிங் கார்டாக இருக்குடா. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், Disney Hotstar from compliments from Balachandran, Pradeep Mulroy Pithar அப்படின்ற மாதிரி ஒரு மூன்று பெரிய தலைகள் விஜய் டிவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொக்கே அமுச்சு விட்ருக்காங்க. அதை பார்த்து லவ் you டூன்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ போட்டு போட்டோ ஹார்ட்டு போட்டு விட்ருக்காங்க. அந்த ஹார்ட்டில் ஓட்டை போட்டு அமிச்சது நீங்கள் தானடா, இப்போ என்னடா ஹார்ட்டை போட்டு அமிச்சிருக்கீங்க என் வென்று அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உள்ளே இருக்கிற வரைக்கும் டிஆர்பிக்காக நச நசன்னு யூஸ் பண்ணி அவனை தூக்கி வெளியே அமிச்சு, அவன் வெளியே அமிச்சும் அவனை வச்சு டிஆர்பி ஓட்டிட்டு இந்த சீசனையே பிக் பிரதீப் சீசனாக வந்து ஓட்டிக்கிட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு அண்ணனுக்கு பொக்கே கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒன்று கொடுக்குறீங்களடா, கேவலமாக இல்லை, எசத்தனமாக இல்லை? ஆ சரி, அட்லீஸ்ட் வந்து ஒரு பொக்கே கொடுத்தீங்களே, அதுக்கு ஏதாவது ஒரு செக்கோ இல்லை ஒரு கூடுதலாக வந்து இந்தாப்பா இவ்வளோ ஷேர் வந்திருக்கு, இந்தா கொஞ்சம் காசு எடுத்துக்கோ, பா உன்னை வாழ்க்கையில் அழிச்சிட்டோம், அட்லீஸ்ட் இந்த அஞ்சு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி அதாச்சும் கொடுத்தீங்களாடா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இவங்கிட்ட உட்காந்து ஒரு பொக்கே அவங்க பேரை வச்சு நம்ம வாங்குறதுக்கு இது என்ன இது, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம் அப்படிங்கிறது தான். பட் அட்லீஸ்ட் ரெட் கார்டை திருப்பி கொடுறா, இல்லை அதாவது ஒரு பண்ணலாம்ல, ஒரு மண்ணும் பண்ண மாட்டாங்க, அதுதான் தெரிஞ்ச விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. So this is very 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 unfair அப்படிங்கிறது தான். அடுத்து குக் வித் கோமாளி கண்டஸ்டன்ஸில் நம்ம பிக் பாஸ்லேருந்து விஷ்ணு விஜய்ன்றாங்க, பூர்ணிமான்றாங்க, தினேஷ் கோபால் சாமின்றாங்க. விச்சுமா ஏற்கனவே போனதுனால அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் பிக் பாஸ் முடிச்சுட்டு அடுத்து குக் வித் கோமாளி போவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க போகிறதுக்கு அப்படிங்கிறது தான். பட் இப்போ ரெண்டு விஷயம்தான். இதே மாதிரியே பிக் பாஸ்ஸு சன் டிவிலே வந்துருச்சுன்னா வேறு லெவல். இப்போ வந்து சன் டிவியில் பத்து இருக்கார்ல, செஃப் பத்து, அவர் வந்து ஒரு டீமை வச்சு கொண்டு போகிறாராம். ஸோ ஒருவேளை அந்த இதை வந்து ஹிட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், இங்கே குக் வித் கோமாளி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு போயிடும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா அது குக் வித் கோமாளி இப்படி இருக்குது டிஆர்பி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்து வந்து என்ன பண்ணுவாங்க, சரி பிக் பாஸ் வந்து வேறு டிவியில் பேசிகிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு இப்போயே பேசிகிட்டு இருக்காங்க, விஜய் டிவி கிடையாது கிடையாதுன்னு கை மாறிடுச்சு அப்படின்ட்டு. அப்படி இருக்கும் பொழுது உண்மையிலேயே கை மாறிடும் போல தெரியுது பிக் பாஸ் தமிழ் இவங்க பண்ணுற வேலையை பார்த்தா. ஸோ பத்து பெரிய பவருங்க, அவர் சும்மா நினைக்காதீங்க சரியா. அவர் தான் இந்த ஷோவுடைய பயங்கரமான பில்லர். தாம கூட சும்மா உட்காந்துட்டு அடிக்கடி வந்து சிரிச்சிட்டு தான் இருப்பார் தவிர பத்து தான் வந்து வெளியே அங்கே போயிட்டு அவங்களை அடிக்கிறதா இருக்கட்டும், உதைக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்க விஜய் டிவி வந்து குக் வித் கோமாளியா, அது என்ன ஷோன்னு தெரியல, அதில் கெத்து காட்ட போதா, அதாவது சன் டிவியில், இல்லை விஜய் டிவி குக் வித் கோமாளி வந்து கெட்டு காட்ட போதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.